கொடைக்கானலில் கொட்டும் பனியின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சுற்றுலா தலமான கொடைக்கானலில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் அதிகளவு பனிப்பொழிவு இருக்கும். பனிப்பொழிவை ரசிப்பதற்காகவும் இதமான குளிரை அனுபவிப்பதற்காகவும் தமிழகம் மட்டுமில்லாமல் பிற மாநிலங்களில் இருந்தும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருகை தருவது வழக்கம். கடந்த சில நாட்களாக கொடைக்கானல் நகர் பகுதி மேல்மலை பகுதியான பூம்பாறை, கூக்கால், பூண்டி, மன்னவனூர், பழப்புத்தூர், புதுப்புத்தூர், கிளாவரை, கவுஞ்சி, கீழ்மலை பகுதியான பெருமாள் மலை, பண்ணைக்காடு, தாண்டிக்குடி, பாச்சலூர் உள்ளிட்ட மலைகளை அனைத்து பகுதிகளிலும் மாலை 3 மணி முதல் பனிப்பொழிவு துவங்கி இரவு நேரத்தில் அதிக அளவு பனிப்பொழிவு உள்ளது. அதேபோல் காலையிலும் அதிக அளவு பனிப்பொழிவால் வாகன ஓட்டிகள் மற்றும் பள்ளி செல்லும் மாணவ மாணவியர் யாரும் செல்ல முடியாத சூழ்நிலை உள்ளது. மேலும் தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரிப்பதன் காரணமாக விவசாய பயிர்களும் கருகத் துவங்கியுள்ளன.